சுதந்திர இந்தியாவுல இருக்கிறதுலே டார்கஸ்ட் டேஸ் அப்படின்னு சொல்லப்படுற எமர்ஜென்சி பீரியட். இந்த ஒரு எமர்ஜென்சி பீரியட் நடந்து இன்னியோட 50 வருடங்கள் முடிஞ்சிருக்கு. வணக்கம் and welcome to the show Day Today with me DD. And இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? எஸ், முன்னாள் பிரதமர் indira gandhi அவர்களால கொண்டு வரப்பட்ட இந்த எமர்ஜென்சி பீரியட் அப்படின்னு சொல்றப்போ 1971 லோக்சபா எலெக்ஷன்ல ரேபரலி தொகுதியில indira gandhi அவர்கள் நின்னு போட்டியிடுறாங்க. அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரதமரும் ஆகுறாங்க. ஆனா இந்த எலெக்ஷன்ல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியில இருந்து சிலர் வந்து நிறைய கேஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இது விசாரணைக்கு வருது. ஒரு நீண்ட விசாரணைக்கு பிறகு ஜூன் 12ஆம் தேதி 1975ல அலகாபாத் ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. ஆமா, இந்த எலெக்ஷன்ல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு. பொதுவா ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ அந்த தொகுதியில மறுபடியும் ரீ எலெக்ஷன் வரும். அப்போ அவங்களோட எம்பி சீட் பறி போகும். அது மட்டும் இல்லாம இது இல்லீகல், தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கறதுனால அடுத்த 6 வருஷத்துக்கு அவங்க எந்த எலெக்ஷன்லயுமே போட்டியிட முடியாது, பிரதமர் பதவியும் பறிபோகும். இந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு. 6 வருஷத்துக்கு போட்டியிட முடியாது அப்படிங்கிறப்போ தன்னோட ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையே நாசமா போயிடும், இருக்கிற இடமே தெரியாம போயிடுங்கிறத சுதாரிச்ச அவங்க 12ஆம் தேதி இந்த தீர்ப்பு வந்ததும் 24ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இதுக்கான தீர்ப்பு வர வரைக்கும் நீங்க வந்து பிரதமரா தொடரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 24ஆம் தேதி இந்த விஷயம் ஸ்டே வாங்குறாங்க. 25ஆம் தேதி எமர்ஜென்சி பீரியட் அறிவிக்கிறாங்க. இந்த எமர்ஜென்சி பீரியட்ல தான் ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. அந்த ஆக்ட் தான் 352. அதாவது பிரதமர் பதவியில ஒருத்தவங்க நின்னு போட்டியிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, ஏன் ஜெயிச்சாங்கன்ற கேள்வியை யாருமே கேட்கக்கூடாது அப்படிங்கறதான் ஆக்சுவலா இந்த ஆக்ட். ஸோ இந்த எமர்ஜென்சி பீரியட்ல இந்த ஆக்டை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் யாராலையும் எதுவுமே பண்ண முடியாம போயிடுது. நிறைய பேர் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த எமர்ஜென்சி பீரியடே வந்து மக்களை காப்பாத்துறதுக்காக கிடையாது, தன்னோட பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக indira gandhi அவர்களால கொண்டு வரப்பட்டதுன்னு தான். இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துமே இன்னைக்கும் காங்கிரஸ் கட்சியில இருக்கவங்களை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல இந்தியா அவ்வளவு மோசமா இருந்தது, இருக்கிறதுல ரொம்ப மோசமான நிலைமையில இருந்த இந்தியாவை காப்பாத்தணுன்றதுக்காக தான் இந்த எமர்ஜென்சி பீரியடை கொண்டு வந்தாங்க indira gandhi அவர்கள்னு சொல்லி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுவாங்க. ஆனா இதுதான் ரியாலிட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த எமர்ஜென்சி பீரியடுக்கு ஆக்சுவலான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அவருடைய எக்ஸ் தளத்துல நிறைய விஷயங்களை இந்த எமர்ஜென்சி பீரியட் பத்தி சொல்லியிருந்தாங்க. கடைசியா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இந்த எமர்ஜென்சி பீரியட் காலத்துல நான் என்னென்ன விஷயங்களை அனுபவிச்சேனோ அது எல்லாத்தையுமே நினைவு கூர்ந்து நான் பகிர்ந்திருக்கேன். நீங்களும் அந்த காலகட்டத்துல இருந்து நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருந்தீங்கன்னா நீங்களுமே கண்டிப்பா என்னென்ன விஷயங்களை பார்த்தீங்க, என்னென்ன விஷயங்களை அனுபவிச்சீங்கன்றதை ஷேர் பண்ணணும். ஏன்னா இருக்கிறதுலே கேடுகெட்ட ஆண்டுகள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த 1975 to 1977 இந்த 2 வருஷத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கறத இளைஞர்கள் எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது நம்மளுடைய அனுபவங்களை சொல்றது மூலமா தான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இவ்வளவு ஏன், இந்த எமர்ஜென்சி பீரியட் அப்ப நம்மளோட முதல்வர் mk stalin அவர்கள் கூட ஜெயிலுக்கு போனாங்க அப்படிங்கறதையும் சொல்லியிருந்தாங்க. நிறைய எலெக்ஷன்ல இதை பத்தி பேசியே ஓட்டு வாங்குறதுக்கும் ட்ரை பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு முதல்வர் அதை பத்தி வாயவே திறக்கல. ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் அலைன்ஸ் வச்சிருக்கிறதே காங்கிரஸ் பார்ட்டி கூட தான் அப்படிங்கிறதுனால பயங்கர சைலண்டா இருக்காரு போல இருக்கு. நம்மளோட முதல்வர் வந்து ஒரு சுயசரிதை எழுதுறாரு, உங்களில் ஒருவன் அப்படின்னு. அந்த புத்தகத்துல இந்த எமர்ஜென்சி காலத்துல தான் கைது செய்யப்பட்டு எந்த அளவுக்கு வந்து ஜெயில கொடுமைகள் அனுபவிச்சேன் அப்படிங்கறத டீட்டெயிலா விலாவரியா எழுதியிருக்காரு. ஆனா மிசா சட்டத்துக்கு கீழே நான் கைது செய்யப்பட்டேன், நான் இவ்வளவு விஷயங்களை வந்து அனுபவிச்சேன்னு சொல்லியிருப்பாரு. பொதுவாவே இந்த மிசா சட்டம் அப்படிங்கிறது தேசிய பாதுகாப்புக்கான ஒரு விஷயம் தான். அந்த அவசர காலகட்டத்துல பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே இவங்க வந்து அரசுக்கு எதிராக புரட்சி பண்ணாங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு கிளர்ச்சி எந்திரிக்கும், அரசுக்கு எதிராக மக்கள் எல்லாரும் திரும்பிடுவாங்க அப்படின்னு எந்த அளவுக்கு பெரிய தலைவர்கள் இருந்தாங்களோ அவங்களதான் வந்து இந்த மிசா சட்டத்துக்கு கீழே கைது பண்ணாங்க. அந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்வர் stalin அவர்களுக்கு வந்து ஒரு 23, 24 வயசு தான் இருந்திருக்கும். சொல்லப்படுற அளவுக்கு அவர் பெரிய தலைவரா அப்ப இருந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அவரை நிக்க வச்சதுமே உடனே மக்கள் மொத்தமா கூட்டமா திரண்டுருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய தலைவரா இருந்தாரான்னு கேட்டா கிடையாது. இந்த மிசா சட்டத்துக்கு கீழே பெரிய பெரிய தலைவர்களை கைது செஞ்சாங்க. அதே சமயம் என்னையும் வந்து இந்த சட்டத்துக்கு கீழே தான் கைது செஞ்சாங்க அப்படின்னு stalin அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. இந்த சட்டத்துக்கு கீழே தான் உங்களை கைது செஞ்சாங்க, ஓகே. ஆனா காரணம் இது இல்லையே, வேற ஒரு காரணத்துக்காக கைது செஞ்சாங்க, இந்த சட்டத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுதுன்னு நிறைய மக்கள் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ எந்த காரணத்துக்காக இவரை அந்த பீரியட்ல கைது செஞ்சாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அது என்ன காரணம் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சோ இவ்வளவு தூரம் ஜெயில கொடுமைகள்லாம் அனுபவிச்சிருக்காங்க. இன்னைக்கு அது முடிஞ்சு 50 வருடங்கள் ஆகிடுச்சு. முதல்வர் அதை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் பேசியிருக்காரான்னு சொல்லி அவருடைய எக்ஸ் தளத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த எமர்ஜென்சி பீரியடை பத்தி ஒண்ணுமே பேசல. அதுக்கு மாறா அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இன்னைக்கு சென்னையில இருந்து நான் வேலூருக்கு காட்பாடி ட்ரெயின்ல போறேன்னு சொல்லி வழக்கம் போல நம்மளுடைய விளம்பர மாடல் நண்பர்களை கூட்டிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போய் போட்டோலாம் எடுத்து போட்டுட்டு ட்ரெயினுக்குள்ள ஏறுற நிமிஷம் சீட்ல உட்கார்ந்தாரோ இல்லையோ கையில வந்து ட்வீட் போட்டலாம்னு சொல்லி போனை தான் எடுத்திருப்பாரு போல இருக்கு. ஏசி கோச்சஸ் அதிகம் பண்றேன்னு சொல்லி நீங்க சாதாரண கோச்சஸை வந்து கம்மி பண்ணிடாதீங்க, முக்கியமா ட்ரெயின் டிக்கெட் விலையை ஏத்திடாதீங்க, விலைவாசி உயர்வால மக்கள் எல்லாம் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. ட்ரெயின் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, அது வந்து எங்களுக்கு ஒரு குடும்பம் மாதிரி ஒரு உணர்வு மிக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி உணர்ச்சிகரமா அந்த ட்வீட்டை போட்டிருந்தாரு. ஆக்சுவலா நீங்க சொத்து வரி ஏத்திருக்கீங்க, கரண்ட் பில்ல 4 வாட்டி ஏத்திட்டீங்க, மாசத்துக்கு ஒரு வாட்டி ரீடிங் எடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வரைக்கும் அது பண்ணல, 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் ரீடிங் எடுக்கிறீங்க. கம்மி தொகையா கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருந்த ஒருத்தவங்க இன்னைக்கு வந்து அதே டபுள் மடங்கா கரண்ட் பில் கட்டுற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எப்பவாவது ட்ரெயின்ல போற அந்த டிக்கெட் விலையை பத்தி பேசுறீங்களே, தினசரி நாங்க வந்து இந்த கரண்ட் பில் பிரச்சனையால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, இதையெல்லாம் பேச மாட்டீங்களான்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல ரொம்ப வைரலான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட விசிகா தலைவரான thol thirumavalavan அவர்கள் திருநீர் அளிச்ச சம்பவம் தான். நம்மளும் அதை பத்தி பேசியிருந்தோம். annamalai அவர்களும் அதை பத்தி அவருடைய பேரை குறிப்பிடாம ரொம்ப இன்டைரக்டா அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. நம்ம அந்த வீடியோவெல்லாம் பார்த்தோம், பயங்கரமா வைரல் ஆச்சு. அதை தொடர்ந்து அவர் வந்து ஒரு விளக்க உரையும் கொடுத்திருந்தார் ஒரு பிரஸ் மீட்ல. மணமக்கள் வந்து என் கூட செல்ஃபி எடுத்துக்கணும்னு சொன்னாங்க, எனக்கு பயங்கரமா வேர்த்துச்சு, அதனாலதான் நான் வந்து தொடைக்க போன தெரியாம திருநீர் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது நமக்கெல்லாம் வேர்க்குது அப்படின்னா உடனே இப்படி தொடப்போம், இல்ல ஏதாவது துணியெல்லாம் வச்சு இந்த மாதிரி தொடப்போம். எக்ஸாக்டா கண்ணாடியை பார்த்து இப்படி தொடைப்போம் அப்படின்னா நம்ம யாருக்குமே அப்படி வேர்த்திருக்காதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, புது வகையா வேர்த்திருக்கும் போல. பொதுவாகவே இந்த டிராமா அப்படின்னா வந்து எலெக்ஷன் வர்ற நேரத்துல தான் ஆரம்பிப்போம். ஆனா நாங்க வந்து கொஞ்சம் அட்வான்ஸாவே ஆரம்பிச்சிட்டோம். இந்த விளக்கு உரையிலேயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் வந்து திருநீரெல்லாம் வச்சு எங்கேயோ ஓரத்துல வந்து அந்த ஓமுன்னு ஓடுற பாடல் சவுண்டோட பின்னாடி ஒருத்தர் இன்னும் அதை விட பக்தி பழமா நின்னுட்டு அப்படி இருக்கிற ஒரு வீடியோ தான் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி திருமா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முருகனும் வந்து ஒரு சனாதன ஃபோர்ஸ் தான், நீங்க அவரை கும்பிட்டீங்கன்னா நீங்களும் இந்த சனாதனத்தை ஆதரிக்கிற மாதிரி தான் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருந்தாரு.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ஒரு அப்பனுக்கு அம்மாவுக்கும் தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் ஒருவன் தமிழ் கடவுள், இன்னொருவன் இந்தி கடவுளா? எப்படி இருக்க முடியும்? தமிழ் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டு விட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா?
ஆனா இப்போ திடீர்னு முருக பக்தர் ஆயிட்டாரு. அவரு பட்டையெல்லாம் போட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பண்றதெல்லாம் முருகனும் நம்ப மாட்டாரு, நானும் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறீங்க. அதாவது நீங்களே முருகன் ஒருத்தர் இருக்காருங்கிறத நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசி பாக்குற எங்களையும் கன்ஃபியூஸ் பண்றீங்கன்ற மாதிரிதான் மக்கள் எல்லாருடைய கேள்வியா இருக்கு. இவ்வளவு டிராமாக்களுக்கு நடுவுல விசிகா சார்பில் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில சத்யராஜ் அவர்கள் ஸ்டேஜ்ல பேசியிருக்காரு. அவர் பேசுனதை பார்த்து அப்படியே பூரிச்சு போய் திருமா அவர்கள் எழுந்து நின்று கைத்தட்டியிருக்காரு. அந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத நீங்களே பாருங்களேன்.
தயவு செய்து நீங்க எங்களை ஏமாத்துறதா நினைச்சிட்டு எங்ககிட்ட நீங்க ஏமாந்துடாதீங்க. அதுதான் பிரச்சனை. உங்களை பார்த்தா பாவமா இருக்குது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆஹா நம்ம வந்து ஒரு முருகனுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களெல்லாம் ஏமாத்திட்டோம். ஐயா சாமி, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்காளு, அவர் அப்படியே சைலண்டா நின்றுட்டு உனக்கு ஆப்பு வச்சிருவாரு.
நேத்து தான் சத்யராஜோடைய மகளான திவ்யா சத்யராஜ் ஒரு விஷயம் சூப்பரா சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். இன்னைக்கு அப்பா இப்படி சொல்லியிருக்காருங்கிறப்போ குடும்பமே ஒரு டைப்பா தான்ப்பா சுத்துறாங்கன்னு தான் தோணுது. ஸோ இவங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வழக்கம் போல நம்மளோட விளம்பர மாடல் அரசுல stalin ஐயா அவர்கள் நான் வந்து புதுசா ஒரு விஷயத்த பண்றேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ரயில் பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. அந்த போட்டோ வீடியோலாம் நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். பயங்கரமா கையசைச்சபடி ஜாலியா போய்கிட்டு இருக்காரு. அவர் என்னதான் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலும் இங்க மக்களோட நிலைமை எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாமா? திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்க ஒரு காவல் நிலையத்துல பாலியல் தொல்லை காரணமா புகார் கொடுக்க வந்த ஒரு 5 மாத கர்ப்பிணி பெண் உட்பட ஒரு 3 பெண்கள் வந்திருக்காங்க. ஆனா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததை எடுத்துக்காம யார் மேல கேஸ் கொடுக்க வந்தாங்களோ அவங்களுக்கு சாதகமா காவல்துறையினர் நடந்துகிட்டு அந்த கர்ப்பிணி பெண் உட்பட அந்த 3 பெண்கள்கிட்டயும் ரொம்ப கொடூரமா தாக்கி நடந்துகிட்ட சம்பவம் வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நம்மளோட பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களும் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது பெண்கள் பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்புக்காக வரக்கூடிய காவல் நிலையத்துல இந்த மாதிரி பெண்களை தாக்குற அளவுக்கு காவல்துறையினருக்கு மனசாட்சி இல்லாம போயிடுச்சா? இதை கண்டிப்பா கேட்டே ஆகணும்ன்ற மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. வெளியே தான் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி நமக்கு இருக்கிற பிரச்சனையை கம்ப்ளைண்டா கொடுக்கறதுக்காக காவல் நிலையத்துக்கு போனா காவல் நிலையத்திலே இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. இது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடியுமே அண்ணா நகர்ல ஒரு சின்ன குழந்தை பாலியல் தொந்தரவுக்கு ஆளானாங்க. அவங்களுடைய அம்மா அப்பா வந்து கூலி வேலை செய்யறவங்க தான். ஸோ இதை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போன பேரண்ட்ஸை தூக்கி லாக்அப்ல வச்சு அவங்க மேல வந்து பயங்கர தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை பத்தி எதிர்கட்சியில இருக்க எல்லாருமே இந்த பிரச்சனையை ஒரு பெரிய விஷயமாக்கி கண்டிப்பா இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாட்டணும் அப்படின்னு சொன்னப்போ நம்ம திமுக கவர்மெண்ட் இதை கோர்ட்டுக்கு போய் எக்காரணத்தை கொண்டும் இதை சிபிஐக்கு மாத்தவே கூடாதுன்னு சொல்லி முறையீடு பண்றாங்க. அது யாரை வச்சுன்னா இருக்கிறதுலயே ஒரு பெரிய வக்கீல், அதாவது ஒரு ஹியரிங்க்கு மட்டுமே 30 லட்ச ரூபா வாங்கக்கூடிய ஒரு பெரிய வக்கீலை வச்சு சிபிஐக்கு மாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முறையீடு பண்றாங்க. இது மட்டும்தான் அப்படியான்னு கேட்டா இதுவும் கிடையாது. இந்த திருவள்ளூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரக்கோணம்லயும் பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கேஸ் கொடுக்க போனப்ப அவங்களுக்கு என்ன மாதிரியான சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆக மொத்தம் இப்ப சுத்தி பாக்குறப்ப காவல் நிலையத்திலயும் சேஃப்டி இல்லை அப்படின்னு தெரியுது. நீங்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்றீங்க, அதாவது தப்பு பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா மக்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு கவர்மெண்ட் தான் பதில் சொல்லணும். 2016ல இருந்து 2021க்குள்ள ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட நீங்க ஆரம்பிச்சு பேசுற மொத வார்த்தை ஆக எடப்பாடி பதவி விலக வேண்டும். ஆனா இன்னைக்கு இவ்வளவு மோசமான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ நாங்களும் அந்த விஷயத்த எதிர்பார்க்கலாம்ல, தப்பு இல்லைல்ல? பொதுவாவே திமுக ஆட்சி அப்படின்னாலே கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை அப்படிங்கறத சொல்ற விதமா தான் இருக்கும். இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பின்மை அப்படிங்கிறது காவல்துறையிலேயே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருப்பூர்ல இந்து முன்னணி அமைப்பினுடைய நிர்வாகியான பாலமுருகன் அப்படிங்கிறவரை நடு ரோட்ல வச்சு மர்ம கும்பல் வெட்டி கொண்டிருக்காங்க. யாரு என்ன அப்படிங்கறத தனிப்படை வச்சு நாங்க விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு காவல்துறை சார்பில் சொல்லியிருக்காங்க. ஒரு அமைப்பினுடைய ஒரு நிர்வாகி, அதுவும் இந்து முன்னணி அமைப்பு அப்படிங்கிறப்போ நடு ரோட்ல வச்சு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா எந்த அளவுக்கு பாதுகாப்பு மக்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது இதுலயே தெள்ள தெளிவா தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் மாணவர்கள், அதாவது மாணவர்கள்னு வந்துட்டோம்னா எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை கேர் பண்றதுல யாருமே கிடையாது, திமுக அரசு தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி எல்லா உடன்பிறப்புகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் எல்லாருமே உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அதுக்கு ஒரு பதில் தெரிஞ்ச மாதிரி தெரியல. ஆக்சுவலா என்ன ப்ராப்ளம்னு அவங்க தரப்புல சொல்லப்படுது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட மாணவிகள் தங்கியிருக்காங்க. இது இல்லாம இன்னொரு ஏரியால இருக்க தனி பிளாக்ல வந்து ஒரு 160க்கும் மேற்பட்ட மாணவிகள் ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க. ஆனா அந்த கட்டடம் வந்து சரியானதா இல்ல, தரமானதா இல்லைன்னு சொல்லி எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம அங்க இருக்கக்கூடிய 160 மாணவிகளையும் இந்த இருக்க ஹாஸ்டலுக்கு மாத்திடுறாங்க. சோ பெண்கள் அப்படின்னு வரப்போ அங்க இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம் எல்லாமே பற்றாக்குறை இல்லாம நீட்டா கிளீனா இருக்கணும்.
எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம இப்படி எல்லாரையும் ஒரே இடத்துல டம்ப் பண்ணாங்க அப்படின்னா மாணவிகள் எப்படி வந்து அந்த இடத்துல இருக்க முடியும்? எங்களுக்கான ஒரு பாதுகாப்பு இல்ல, எங்களுக்கான ஒரு வசதி இல்லைன்னு சொல்லி அரமனையில இருக்க டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துல மாணவிகள் எல்லாருமே உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Iran Israel வார் நேத்து வந்து Ceasefire அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபரான donald trump தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அவருடைய பேச்சுக்கு கொஞ்சம் கூட மதிப்பே கொடுக்காம இந்த இரண்டு நாடுகளும் வந்து அந்த Ceasefire ஐ மீறிட்டாங்க. மறுபடியும் அங்க வந்து ஒரு போர் சூழல் ஏற்பட்டிருக்கு, நிறைய அந்த மிசைல் அட்டாக்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது ரெண்டு கண்ட்ரீஸ்க்கும் நடுவுல இந்த Ceasefire அறிவிச்சேன், அவங்க பாருங்க எவ்வளவு சமத்தா இருக்காங்கன்னு சொல்லி இந்தியா பாகிஸ்தானை வச்சு அவர் பல வாட்டி பேசிட்டாரு. அந்த மாதிரி தான் ஈரானும் இஸ்ரேலும் இருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க அவர் பேச்ச மீறி நடந்துகிட்டாங்க. எப்படியாவது இதை நடத்தி நான் வந்து அந்த நோபல் பரிசை பெற்றே தீர்வேன்னு கனவு கோட்டையோடு இருந்த ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு இவங்க கடுப்பேத்திருக்காங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் மீடியாவிலே போயிட்டு அவர் ஒரு கெட்ட வார்த்தையை பேசி ரெண்டு நாடையும் அட்ரஸ் பண்ற அளவுக்கு வச்சிருக்காங்க.
We basically have two countries that have been fighting so long and so hard that they don't know what they're doing. Do you understand that?
அமைதிக்கான நோபல் பரிசை பெறணும்னு நினைச்ச ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு கடுப்பேத்திருக்கீங்கன்றத நினைக்கிறப்போ நாங்களுமே எங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம்ப்பா. நேத்து இசைஞானி இளையராஜா அவர்களுடைய ஒரு ட்வீட் வந்து பயங்கர ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுல அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, ஒருவேளை ஏன் கூட நீங்க சேர்ந்து ஒரு பாடல் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா என்ன பாடலா இருக்கும் அப்படின்னு. உண்மையாலுமே யோசிச்சு பார்த்தா 1-2 பாட்டு முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை, எல்லா பாட்டும் அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபேவரட் சாங் எது? இந்த பாட்டை இளையராஜா அவர்களோட சேர்ந்து பாடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசைப்பான்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அது என்ன பாட்டா இருக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.